நீயும் கொஞ்ச காலம், நானும் கொஞ்ச காலம், இந்த வாழ்க்கையும் கொஞ்ச காலம், செய்கிற வேலையும் கொஞ்ச காலம், உறவும் கொஞ்ச காலம், குடும்பமும் கொஞ்ச காலம், பிள்ளைகளும் கொஞ்ச காலம். நினைச்சு நினைச்சு பார்த்தா இந்த மூச்சும் கொஞ்ச காலம், காலம் இல்லை கொஞ்சம் செக்கன், செக்கனும் இல்லை அதுக்குள்ள போயிடும். எல்லாம் கொஞ்ச காலம். இந்த சூரியன் சந்திரனும் கொஞ்ச காலம், இந்த பிரபஞ்சமும் கொஞ்ச காலம். என்ன ஒரு பிள்ளை கோள் வந்து இதை விழுங்கிருமாமா, அது இல்லை, எல்லாம் கொஞ்ச காலம் முடிஞ்சு கொண்டே போய்கொண்டே இருக்குது. இது என்ன நடக்குதுன்னு தெரியாது. எங்களுக்கு அப்பாற்பட்ட சக்தியாலே அங்கால என்ன நடக்குதுன்னு தெரியாது. அதால தான் எல்லாம் ஒரு வட்டமா வட்டமா அந்த சக்தி வந்து ஆக்கி வச்சிருக்குது. நாங்களும் ஒரு வட்ட வடிவமாக தான் ஆக்கி வச்சிருப்போம். எப்படி என்று சொன்னால், சந்திரனுக்கு ராக்கெட் அனுப்பினா திருப்பி வர்றது, அப்போ ஒரு வட்டமாக தான் இருக்கு, சர்க்குலேஷன் போலான்னு இருக்கும். இப்போ எங்கேயும் ஒன்று அனுப்பினா திருப்பி கொண்டு வர்ற போலான்னு இருக்கும். அப்போ சர்க்குலேஷன் தான் எல்லாம். அந்த எங்களுக்கு அப்பாற்பட்ட சக்தி இதை கண்காணித்து கொண்டிருக்குது. அதுன்ற திருவிளையாடலாம் இது. இதோட விட்டுடுவோம். கடவுள் என்று சொல்லி நீங்கள் யாரும் வேண்டாம், நீங்களே உங்களோட மூளையால் சர்ச் பண்ணி பாருங்க. இதெல்லாம் எல்லையற்று பற பறந்து போயிருக்குது. அதே போல ஒரு மாவிதை இருக்கு. மாவிதை எடுத்து தலையில வந்து கொண்டாடி கொண்டு திரிஞ்சா மாவிதை பிரயோசனம் இல்லை. அதை அதுக்கும் தெரியாது. போட்டு விதைச்சா அது பெரிய மரமாக வந்து எத்தனையோ பறவைகள் வரும், மாம்பழம் இருக்கும், அதில் இந்த வேற விதைகள் போட்டு எல்லாம் அப்படி இப்படின்னு போய் கொண்டிருக்கும். அதே போல இற சக்தி எங்கேயும் பறந்து இருக்குது. இதை எங்களுக்கு அப்பாற்பட்ட சக்தி, இந்த இதை வந்து பிரபஞ்சம் தரம் தரமாட்ட எங்களுக்கு அப்பாற்பட்ட சக்தி அதோட தொடர்பு கொள்ள இந்த மூச்சு பயிற்சி ஒன்பது எழுத்து பன்னெண்டு ரூபா மனம் வந்து அமைதி நிலைமைக்கு போவா. அது வந்து தொடர்பு கொள்ளணும். அதுக்கு கண் காது அறிவு நிலை ஒன்றுமே இல்லை. நாங்கள் வந்து அதுலேருந்து நாங்கள் நினைக்கிறது எங்களுக்கெல்லாம் சக்தி இருக்குது, நாங்கள் நினைக்கிறது அது வந்து எங்களுக்கு இப்போ ஒரு மூடிய திறந்தா தான் அந்த போதிலுக்கு தண்ணியை விடலாம். அதே போல் ஏதோ ஒன்று சொல்ல வந்த நான், இவ்வளவு இருக்க இதுக்கெல்லாம் நீங்கள் ஆண் பெண்ணுன்னு சொல்லி இது வந்து படைச்ச படைப்பை வந்து இதை இதை யோசிச்சு பார்த்தால் எல்லாத்தையும் பாருங்க, அனிமலை பாருங்க, சாப்பிட்டா கீழே மெலமா போகுது. ஓகே, நான் யோசிச்ச என்னன்னு சொன்னால் ஏன் மெலமா போகுது? அனிமல் எல்லாரும் மனுஷனை பாருங்க, கீழே விழுந்த ஒண்டை அல்லது கீழே ஏதாவது ஒரு நேற்றையா சாப்பாடே எடுத்து மணந்து பார்க்குறாங்க, சாப்பிட்றாங்க. இல்லை, இந்த காம ஆசையை யார் படைச்சது? படைச்சதால ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிரச்சனை. நான் யோசிச்சு பார்த்தேன், அதுக்குள்ள வந்து பெர்ஃபியூம், இப்போ மூத்திரம் போனால் பெர்ஃபியூம் போல, கக்கா போனால் நல்ல முத்துக்கள் வைரம் பெறுறோம் போல பாவிச்சு படைச்சிருக்கலாம் தானே. படைச்சிருக்கலாம்னா மனுஷனா மனுஷனே செய்யலாம் தானே. நாங்கள் இப்போ நான் நினைக்கிறேன், நாங்களே மனிதரை செய்யலாம் தானே. செய்தால் என்ன நடக்கும்? இனம் பெருகி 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 ஒன்றுக்கு மேல் ஒன்று சந்திரனை தொடுற அளவுக்கு போயிருக்கும். அதால அதை வந்து இந்த இனப்பெருக்கங்களை கட்டுப்படுத்தத்தான் அந்த வந்து இந்த ஆசையை படைச்சது இனத்தை பெருக்கணும்ன்றதுக்காக, இனம் அழிஞ்சிருமே அதுக்காக அந்த சக்தி வந்து ஆசையை வந்து அசிங்கமா படைச்சது. அந்த அசிங்கத்துக்குள்ள நின்று நீங்க அடிபடுறீர்கள். அதுக்குள்ள நின்று என்ன மாதிரி அடிபடுறீங்களா? ஆண் பெண் என்று அடிபடுறீர்கள். மற்றது நான் இதை கதைக்க நாம என்ன வர்றேன்னு சொன்னா ஆண் பெண் என்று சொல்லி அடிபடுறீர்கள். இந்த காலம் எல்லாம் மாறுது. இப்ப சைனால இப்போ ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதை நீங்க எவ்வளவு தூரம் கேட்குறீங்கன்னு தெரியாது. இப்போ ஒரு சைட் எஃபெக்ட் இல்லாத ஒரு ட்ரிங்க் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதை குடிச்சால் அது மனிதன் வந்து சொர்க்கத்துல இருக்கிற போல இருக்குமாம். அதை வந்து வெளிவிடையில அதை வந்து அப்ப வந்து இப்ப க- இப்ப காமம் வந்து ஒரு இன்பத்துக்காகத்தான் நானும் பெண்ணும் வந்து அந்த இன்பத்துல சேரினோம். அப்ப அதுக்காக வேற ஒன்றை க ஒரு பானம் ஒன்று வந்த உடனே இதுக்குள்ள வந்து போக மாட்டினோம். அதை என்ன செய்யும்? அடுத்ததான் அந்த பானத்தை குடிக்க வந்து இனப்பெருக்கிற செல்லுகள் அந்த மரபணுக்களை வந்து அழிக்குதான். அப்ப தேவையான மரபணுவை எடுத்து லேப்பில் வச்சிருந்தாலே சரி என்ற போல மனுஷன் யோசிக்கிற அளவுக்கு வந்துட்டுது. அப்ப வந்து இது இவ்வளவு இருக்க நீங்க ஆண் பெண் காதலி அவ நேசிக்கிறா காதலிக்கிறதுன்றது பொம்பளைகள் வந்து என்ன நரகம்னாலும் அனுபவிச்சுட்டு போறது வேற. அந்த குழந்தைய காதைக்கல நான் கதைக்கிறேன். நான் என்ன சொல்ல வர்றேன்னு சொன்னா, இந்த மில்லியன் மில்லியன் இன்னும் இந்த பூமியை விட ஒரு ஒரு ஆணுட்டையே வந்து எத்தனையோ மில்லியன் பில்லியன் அணுக்கள் இருக்கும். தொகை பார்த்தா ட்ரில்லியன் அணுக்கள் இருக்கும். அப்ப எத்தனை ஆணை இருக்கும்? பிறப்பே ஏழும், இந்த பிரபஞ்சத்துக்கே பிறப்பே ஏழும். அப்போ பொம்பளைகள் அந்த உணவு, உட, உறையுள், கல்வி, மருத்துவம், பாதுகாப்பு அந்த குழந்தைக்கு இல்லாட்டிக்கு அந்த குழந்தையை ஏன் பெத்தெடுக்கிறீர்கள்? இதற்கு வழி சொல்றேன்னு சொன்னா ஏன் கேட்கிறீர்கள்? இல்லை, முதல் பொம்பளையில ஒன்று சேருங்க ஒன்று சொன்னால் ஏதோ பொம்பளையை பற்றி கேட்கிறான் பொம்பளையை பற்றி கேட்கிறான். இப்போ வந்து நான் கேட்குறேன் கேட்குறேன்னு சொல்ல நான் சொன்ன போலே இப்போ வந்து வேற பாடம் வந்துட்டு இப்போ பொம்பளைகள் வந்து ஆம்பளை என்ன பார்க்குறான் அதை பார்க்குறான் விட்டுட்டு போட்டான். இப்போ ஆம்பளை ஒன்றை கண்டுபிடிச்சிட்டாங்க சைனா, அது ரிலீஸ் ஆகி வந்துட்டேன்னு சொன்னால் பொம்பளையில கணக்கெடுக்காம கணக்கு என்னன்னு கீழே விழுந்த சாப்பாட்டே எடுத்து சாப்பிட்றீங்க இல்லை. அப்போ வந்து இந்த பொம்பளையை கணக்கெடுக்காம பொம்பளை இந்த நிலை என்ன ஆகும்? எல்லாம் லேபில் வந்து குழந்தையில தேவையான குழந்தையில பிரித்து பிரித்து எடுக்கிறாங்க. டயபெட்டிஸ் என்ன டயபெட்டிஸ், இந்த ஒரு கருவு எடுத்து டயபெட்டிஸ் இல்லாமல் ஒரு வருத்தம் இல்லாமல் ஒரு பெர்ஃபெக்டான ஒரு மனிதனை வந்து லேப்ல இருந்து உருவாக்குற போல எல்லாம் திட்டம் திட்டி கொண்டு வர்றாங்க. அப்போ ஆம்பளை ஒரு பக்கம் பொம்பளை ஒரு பக்கம் வந்து அது ஒரு அனிமல் போல தான், ஒரு பெட் செல்ல பிராணி போல வச்சுக்கிற காலம் பெறும். இதுக்கிடையில தான் நான் உங்களோட கொஞ்ச காலம் அந்த பாட்டு பாடி வந்தேன். இந்த அனுபவிக்கு இதெல்லாம் இந்த கொஞ்ச காலம் எல்லாம் முடிய போது இந்த பொம்பளை ஆம்பளை வந்துட்டு அதை வந்து நேரம் போரியல வாரியல என்னவோ இந்த குழந்தைகளை வந்து உணவு உணவு உறைகள் கல்வி மருத்துவம் பாதுகாப்பு இல்லாமல் பெற்றெடுக்காங்க. இது மாறுற காலம் வந்துட்டு மாறுற காலம் வந்துட்டுன்னு சொன்னால் அது வந்தது பொற்காலம் வந்து வளர்ச்சியடைஞ்ச நாடுகள் வளர்ந்து கொண்டு இருக்குது. எல்லாம் யூரோப் எல்லாம் வளர்ச்சி அடைஞ்சிட்டு கண்ணுக்கு முன்னால கூட கையில வாக்கு இருக்குல்ல, இதை திருப்பி திருப்பி சொல்ல வேண்டி இருக்குது. கையில வாக்கு இருக்குது. பொங்கல் பெண்கள் வந்து அவன் பார்க்குறான், ஆம்பளைகளும் வந்து அதுகளை பார்க்குறன்னு சொன்னா அதை கொஞ்சம் யோசிச்சால் அப்ப நீங்க வந்து பத்து நாள் பழுதா போன சாப்பாட்டை சாப்பிடணுமே, அதை சாப்பிட்றீர்கள் இல்லை. முதல் இது ஃபுல் கராம் என்ன பொறுத்தவரை இல்லை.
இது ஹராம். என்ன நடக்குதுன்றதே எனக்கு வந்து சரியான ஒரு கன்ஃபியூஸாக இருக்குது. இது ஹராமான வேலை. நார்மலாக எல்லாம் மறு வளர்ச்சி நடந்துட்டுது எல்லாம். இப்போ வாடகை தாய்க்கேன்னு போகுது வெள்ளைக்காரர். பிள்ளை பிள்ளை பெற்றெடுக்க விருப்பம் இல்லை. வாடகை சீப் நாடுகளுக்கு ஆப்பிரிக்கா இந்தியா வழியாக போய் வாடகை தாய்ன்னு சொல்லி பிள்ளை எடுக்கிறாள். இப்போ அதுவும் வளர்ந்துட்டேன்னா அந்த நாடுகளும் வளர்ந்துட்டேன்னு சொன்னால் அப்போ இங்கே வந்து வெள்ளைக்காரன் ஏன் பொம்பளையை கணக்கெடுக்கிறாங்க? இங்கே ஏன் கற்பழிப்பு இல்லை? ஏன் வந்து பொம்பளையை போனால் பார்க்குறாங்கள இல்லை? ஒன்றும் திருப்பி திருப்பி ஒன்றுமே சும்மா பார்க்குறாங்கல்ல. அவங்களுக்கு இன்றைய கஞ்சா அடிக்கிறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, நன்றாங்க, போதையில் இருக்கிறாங்க. இதுக்கு மேலே என்ன ஒரு பானம் ஒன்று சைனாவில் வந்திருக்கு, அது ரிலீஸ் ஆகினோன்னே அது சொர்க்கத்தில் போயிருக்குமா? நீங்கள் அந்த காமா இதை போல ஆயிரம் மடங்கு. அப்போ வந்து ஆம்பளைகள் வந்து பொம்பளையில வந்து வேறு எடுத்து போய் பார்க்க மாட்டாங்களா? அது பார்க்கறதுக்காக இப்போ ஜூகேல நான் இருக்கிறேன், பார்க்கறதுக்காக ஜூகே பொம்பளை ஒரு முகத்தை கூடி ஃப்ரெஷ்னஸ் பார்க்க இல்லாமல் இருக்குது. ஜூகே பொம்பளைகள் எல்லாம் அடி தண்ணி அடிச்சு சும்மா வீங்கி போய் இருக்குது. குல இனப்பெருக்கத்துக்காக குழந்தைய பெருக்கிறாங்க. அது வந்து வவுச்சராக போகிறாங்க. என்னென்னு சொன்னால் குழந்தைய வவுச்சர் எடுத்து தண்ணி அடிக்க குழந்தைகளும் அதே வேலையை செய்ய பொருணர்ஸ் வந்து கூடிக்கொண்டிருக்குது என்று வவுச்சராக போகிறாங்க. இதுக்கு எங்கட தமிழ் நீங்கள் ஒன்றுமே அனுபவிக்கல. இப்போ எந்த இனம் வேற இனம், எந்த இனம் வேற இனம், ஒற்று இனமும் உலக அனைத்து உயிரும் பசியாறு இன்பற்று வாழ்ந்து மடியவனும் தமிழ் கேட்கிறோட தமிழால் தான் விளங்கப்படுத்துவோம். ஏழும் சுயமாக எடுத்தனு சொன்னால் கிட்ட கூடி நீங்கள் கதைச்சால் வந்து விட்டு விலகி போடுவீர்கள். சுயமாக நான் காய்ச்சான்டா, நான் யாரண்டு காய்ச்சாலுன்னு சொன்னேன் சுயமாக கதைக்க வழி கிடையாது. தமிழ்னு சொன்னால் இந்த யாழ்ப்பாணத்தில் தான் இந்த தமிழ் முழங்கு யாழ்ப்பாணத்தில் இந்த பொம்பளைகள் வந்து உணவு உணவு உரையால் கல்வி மருத்துவம் பாதுகாப்பெல்லாம் முதல் வந்து என்ன செய்கிறீர்கள்? வீட்டை போனோன்னு ஒரு வீடு வாடகை எடுத்தோன்னே இந்த கழிவுகளை வந்து என்ன செய்கிறீர்கள்? க்ளீன் பண்ணுறீர்கள். என்ன க்ளீனிங் சொல்கிறது, துப்புரவு செய்கிறது என்ன? அதே போல தான் முதல் வந்து உணவு உணவு உரையல் கல்வி மருத்துவம் பாதுகாப்பு அங்கீகரிச்சுட்டு பேருந்து ஏதாவது செய்யுங்க. உலகம் வந்து அரும்புறமாக மாறிக்கொண்டு வருது. இப்போ கைகளை வந்து எல்லாம் அரசியல் எல்லாம் கைக்கு எல்லாம் எடுத்துக்கொண்டு வராங்க. புடின் வந்து ரஷ்யாவை ஃபுல்லாக எடுத்துட்டான், நோர்த் நோர்த் கொரியாக்காரன் எடுத்துட்டான். அப்போ பணக்கார வர்க்கம் வந்து அரசியலை கைக்கு எடுத்துக்கொண்டு வந்து அதுவும் இல்லாமல் போக போகுது உங்களுக்கு வந்து. இப்போ ஸ்ரீலங்காலையும் இப்போ வந்து இப்போ வாக்கை வந்து எலக்ட்ரானிக்கில் மாற்றலாம், அங்கே மாற்றலாம், இங்கே மாற்றலாம், நினைக்கிறாள் வரலாம் என்று சொன்னால் உங்களுக்கு அந்த சந்தர்ப்பமும் இல்லாமல் போயிடும். இப்போ இருக்கைகளை வந்து அரசியல்வாதி சொத்து கணக்கை அரசிடம் ஹெட்லைனாக போட்டு அரசியல் ஒப்படைத்து விட்டு பணி செய்யணும்னு சொன்னால் பொய்க்காரன் பெற மாட்டான். உணவு உட உரையில பொம்பளையெல்லாம் சேர்ந்து கொன்பம் பண்ணிட்டு பிள்ளைகளுக்கு கொன்பம் பண்ண சொல்லி சட்டத்தை எழுதிட்டு முதல் வந்து க்ளீன் பண்ணுங்க. மற்றது பொம்பளை அங்கே ஆம்பளை பார்க்குறாருன்னு சொல்லி சொல்லாங்க. ஆம்பளை பார்க்காம விட்டா கூட எல்லாமே என்ன பொம்பளைகள் கொஞ்சம் ஜோசிங்க. ஆம்பளைகள் உங்களை பார்க்காம ஒரு வேற ஒரு போகம் கண்டுபிடிச்சிட்டாங்க சைனாவில். நான் சொன்ன போல வைரஸ் ஒன்று கோவி இதண்டு புளிவாவி இதண்டு மனிதன் அறிவியல் அழியக்கூடாது என்று சக்தி செய்கிற வேலை. அறிவியல் அறியாமல் மனிதன் மட்டும் அழியணும் கட்டுப்படுத்தணும் என்று சொல்லி திருப்பி ஒரு ஒரு பயங்கரமான ஒரு வைரஸ் ஒன்று உருவாக்கி இருக்குன்னு சொல்லி நியூஸ் உங்களுக்கு தெரியும், நியூஸ் ரிலீஸ் ஆகுது. அதே போல் பூமியில் இருக்கிற அரைவாசி சனத்துக்கு மேலே தேவை இல்லை. ஆம்பளை பொம்பளையை பார்க்கணும் அவசியம் இல்லை. லேப்பு கால் எடுத்து விட்டா பிரச்சனை முடிஞ்சுது.
இந்த கர்மத்துக்கெல்லாம் கையில் இருக்கிற வாக்கை கொண்டு அரசியல்வாதி சொத்து கணக்கு அரசியல் அதெல்லாம் ஹெடிங்கில் போட்டு அரசியல் அரசியலை ஒப்படைத்து விட்டு மக்களுக்கு நம்பிக்கையாக பணி செய்ய வேணும்னு சொல்லி அரசியலை யாழ்ப்பாணத்தில் துவக்கி அப்படியே தமிழ் மாவட்டம் எல்லாம் மாறி இலங்கையெல்லாம் மாறி இலங்கை வந்து உலகத்துக்கு தீயாய் பரவட்டும். இதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் எவ்வளோ தூரம் கேட்கறது கேட்கிறவன் வந்து இதை வந்து வெளிப்படுத்து, உண்ட பேர்லேயே திறந்து இதை வெளிப்படுத்து, வெளிப்படுத்தி உண்ட இனம் தானே இருக்கிற இதை கொஞ்சம் மேலே கொண்டு வா. எனக்கு என்னென்று இவ்வளோ அறிவு வந்தது. வெளிநாடு வந்தோடனே கிணத்து தவளை போல இருந்தால் அங்கே கிணத்து தவளை வெளிநாடு.